சார், நீதிபதி வந்து தொடர்ந்து நீங்க அவதூறு பரப்புறீங்களா சார் வருண்குமார் மேல? இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு நீதிமன்றத்துல, மைக்குழி கேசிக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி இப்ப பேட்டி கொடுத்திருக்காரு.
இல்ல, அவரை வந்து என்ன சொல்றாருன்னா, மைக்கு புலி கேஸ்
வழக்கை திரும்ப பெறவும் மாட்டேன்ட்டார். வழக்கை திரும்ப பெறுவதற்கான பேச்சுக்கே இடம் இல்லைன்ட்டார்.
இதுவரை நல்ல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அறிவுபூர்வமாக அதை கேட்கலுங்க, மக்களுக்கு தேவையான செய்தியை கேளுங்க.
ஆனா தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிர்வாகிகள் விலகி வராங்க. இப்போ கூட வந்து மாநில கொள்கை பரப்பு செயலராக இருந்த நபர் தமிழரசன் வந்து கடிதம் விலகிறதா கடிதம் கொடுத்திருக்கிறாரு.
தமிழர் தமிழர்
இது எப்படி பாக்குறீங்க? ஒரு தகவல் வந்திருக்கு.
கொடுத்துருக்கு சார், கடிதம் கொடுத்துருக்காரு.
அது
தமிழ் தேசிய கருத்துக்களுக்கு முரணாக செயல்படுறீங்கன்னு சொல்லி அதை சொல்லி பதிவு பண்ணியிருக்காங்க.
அவர் பதிவு பண்ணியிருக்காரு.
ஸோ அவருக்கு வேறு கருத்து இருக்கலாம், அது சரி. அந்த அவர் கருத்தோட பொருத்தி போகிற இயக்கங்களில் போய் இணைஞ்சு இயங்கலாம், அது இருக்கிறது தான்.
சார், நீங்க இப்ப சொல்லும் பொழுது வந்து நான் இந்த கட்சி வந்து அப்படி உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்ற, உங்கள்கிட்ட சேர்ந்து வரவங்க அப்படிதான் வந்திருக்காங்க. அப்புறம் ஏன் வந்து உங்களோட விலகி போறதுக்கான காரணம் என்ன? நீங்க உங்கள்ட்ட சிந்தனை சேர்ந்து சேர்ந்து தான் வராங்க.
தன்முனைப்பு தான், தன்னை முன்னிறுத்திக்கிறது தான். நான் தான் கட்சி, நான் தான் கட்சி. இப்போ மதுரைனா நான் தான், ஈரோடுனா நான் தான், சேலம்னா நான் தான்.
அது இருக்கு சார். ஆனா
அதாவது கட்சியில் ஒரு கோட்பாடு இருக்குது. கட்சிக்காக நான், புரியுதுன்னு நினைக்கிறேன். கட்சிக்காக நான், கட்சியில் நான், அவன் தான் கட்சியில் இருக்க முடியுமே. கட்சியே நான் அப்படின்னு நினைக்கிறது கஷ்டம். அது கட்சியின் வளர்ச்சியை வந்து ஒரு நீண்ட இலக்கை நோக்கி பயணிக்கிற பயணத்திற்கு பெரிய இடையூறாக, தடை கற்களாக, ஆங்கிலத்தில் செக் போஸ்ட்டுன்னு சொல்லுமா, அது மாதிரி நின்றுக்கிறோம். அது கஷ்டம். அந்த மாதிரி இடங்களில் வந்து நம்ம வேறு ஒரு வளர்ச்சிக்காக வேறு ஒரு ஆட்களை எல்லாம் இணைக்கும்போது தேவையற்ற முரண்கள் வருது. அது இந்த நமக்காக அவங்க வேறு ஒரு எதிர்பார்ப்போட விலக வேண்டியது வருது. அதை பற்றி ஒரு பெரிய பேரியக்கம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க முடியாது. நீங்கள் வளர்கிற ஒரு இயக்கம் வந்து ஒரு மரத்தை வச்சு நீங்கள் ஒப்பிடலாம். பல முறை சொல்லிட்டேன். சில கிளைகளை சில இலைகளை உதுத்து தான் தீரணும். இல்லைன்னா அடுத்த கிளை வராது, அடுத்த இலை துளிர்க்காது. அதை போய் பேசிட்டு கூடியதில்லை.
சார் கருத்து இல்ல சார். இப்ப என்னன்னா சீமான் அவர்கள் வந்து கருத்தை வாங்க மாட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு தொடர்ச்சியா இருக்கு. அதுல எது இருக்கா சார்?
அவங்க கருத்து என்ன தம்பி?
ஜனநாயக ரீதியா இருக்கா சார்? அவ்வளவுதான் அந்த கேள்வி, அவ்வளவுதான்.
அவங்க கருத்து என்ன? கருத்து என்னன்னு சொன்னால் தானே கேட்கணும்.
இல்ல, நீங்க கேட்க மாட்டீங்க.
கேட்க மறுக்கிறீங்கன்றதான் குற்றச்சாட்டா வைக்கிறாங்க சார். அதான்
உன் கருத்து என்னன்னு சொன்னால் தானே கேட்க முடியும்.
கருத்து சொன்னாதான் நீங்க ஒரு மாதிரியா அவதூறா பேசுறீங்கன்னு சொல்லி
வைறீங்க.
திட்டுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சொல்றாங்க. கருத்தை கேட்டா காளியம்மா போன்றவர்கள்
அவதூறு
கருத்து
வந்து
இது இது ஒரு பேச்சு.
சொன்னா
ஒரு மாதிரியா பேசிடுறாரு.
ஒருத்தருக்கும் ஒருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்க முடியாது தம்பி.
திட்டுறீங்களா உங்களை?
அடிமை இனத்தின் உரிமைங்கிற கருத்தை தவிர வேற ஒன்றும் இருக்க முடியாது. இங்கே வந்து கருத்துனா என்னை ஏன் முன்னாடி நிறுத்தலை, என்னை ஏன் முன்னாடி நிறுத்தலை, வெளிப்படையாக அவங்களுக்கு சொல்லணும்னா இப்போ விலகி போகிறவங்களாம் சீமான் செத்ததுக்கு பிறகு கட்சி யாருக்கு இதை சொல்லணுமா? நான் இந்த பிரச்சனையில் தான் எல்லாருக்கும் போட்டி பிரச்சனை. கட்சியில் என்னைய வளர விடலைங்கிறீங்க. கட்சி வளர்ந்தா தானே நீ வளருவ. கட்சிக்குள்ளே நீங்கள் தனியாக எப்படி வளருவீங்க?
நீங்கள்லாம் சொல்லுங்களேன். கட்சிக்குள்ளே நீங்கள் என்னை வளர விடலை, யாரையும் வளர விடலைன்னா கட்சிக்குள்ளே எப்படி வளருவ? கட்சி வளர்ந்தால் தானே நீ வளருவ. கட்சிக்குள்ளே நீ எப்படி வளருவ? உனக்கு ஒரு கூட்டத்தை சேர்ப்ப, அந்த கூட்டத்துக்குள்ளே நான் தான் காட்டுவேன். அதுதான் கட்சிக்குள்ளே தன்னை வளர்க்குறது. இப்போ இது கட்சியை வளர்க்குமா சிதைக்குமா? நான் நிற்கிற இடத்துல நின்று இந்த படையை நடத்தி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். தம்பி, கட்சியில் ஒரு கோட்பாடு இருக்குது. எதையும் ஜனநாயகபூர்வமாக முடிவெடுத்து சர்வாதிகாரமாக செயல்படுத்தணும். எதையும் அறிவுபூர்வமாக சிந்தித்து உணர்வுபூர்வமாக செயலாக்கம் பண்ணணும். இல்லைன்னா அது வெல்லாது.
இல்ல, வெளியே வந்தவர்கள் சர்வாதிகாரமா சீமான் செயல்படுகிறார் அப்படின்னு தான் சொல்றாங்க.
அது இல்லைன்னா நீங்கள் அது இல்லைன்னா வந்து நடத்த முடியாது, நடத்தவே முடியாது.
அதெல்லாம் கட்சி நடத்த முடியாது. அப்படிதான் நீங்க சொல்றது.
நீங்கள் நடத்தி பாருங்கள். இல்லை நீங்கள் நடத்தி பாருங்கள். இல்லை நேரில் இருந்தோ, தாத்தா காமராஜ் இருந்தோ, பேரறிஞர் அண்ணால இருந்தோ, ஐயா கருணாநிதியில் இருந்தோ, எல்லாம் அப்படி இல்லைன்னா அண்ணன் வைகோ மாதிரி ஆளுகளெல்லாம் ஏன் வெளியேற்றணும்? ஒரு கட்சிங்கிறது சர்வாதிகாரம்ங்கிற சொல்லையும் நீங்கள் கொடுங்கோன்மையும் குழப்பிக்கக்கூடாது. சர்வாதிகாரம்ங்கிற ஒரு நேர்மையாளன் சர்வாதிகாரியாகத்தான் இருந்தே ஆக முடியும்னு ஐயா இறையன் எழுதுனது இருக்கு. வேணும்
சார், அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு வார்த்தை சேர்க்கிறீங்க சார், ஜனநாயகப்படியா கேட்டு சர்வாதிகாரமா நடக்கணும்னு சொல்றீங்க.
ஜனநாயகபூர்வமாக முடிவெடுக்கணும், சர்வாதிகாரமாக தான் செயல்படுத்தணும். அங்கேயும் போய் ஜனநாயகமாக செஞ்சால் செய்யுங்க தம்பி, செஞ்சால் செய்யுங்க, செய்யலைன்னா போங்கன்னா, படித்தா படிங்க, படிக்கலைன்னா போங்கன்னா நல்ல மாணவர்களை நீங்கள் உருவாக்க முடியாது.
சார், தேர்தல் வாக்கு சார்.
அதிகாரத்துக்கு வரணும். அதிகாரத்துக்கு வர்றதுக்காக தான் இவ்வளவு வேலை செய்கிறேன் நான், உங்களுக்கு புரியும். ஏன்னா அதிகாரம் மிக வலிமையானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் கோட்பாட்டை எடுத்துக்கிட்டவங்க நாங்கள். இப்போ இதில் என்னென்னா எந்த வழியில் வருவதுன்னு இருக்கு. இப்போ திமுகவோட அதிமுகவோட இந்த ரெண்டு கட்சிகள் தான் இங்கே இருக்குது, மாறி மாறி அதிகாரத்தில். இதில் எந்த வழியில் நான் வரணும்? நான் இப்படி போய் முதல்ல உங்கள் எல்லார்ட்டையும் கேட்குறேன், நான் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தனிச்சு நின்று அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கேனா இல்லையா? இது வரைக்கும் இந்த தமிழக அரசியல் வரலாற்று நடந்திருக்கா? திராவிடம் பேசாமல் பெரியாரை பேசாமல் இங்கே ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் நான் ரெண்டையும் பேசாமல் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக வந்திருக்கேன். ஒரு எளிய மகன் ஐயா விஜயகாந்த் வந்திருக்காருன்னா அவர் புகழ்பெற்ற திரைக்கலைஞர், அவருக்கு நாடெங்கிலும் ரசிகர்கள் குவிந்து கிடந்தாங்க. அவர் படக்குன்னு தொண்டர்களாக்கி வந்துட்டார். எனக்கு நாம் ரசிகர்கள் எனக்கு யாருமே கிடையாது. ஒரு மகனாக வந்து வந்து கத்தி கத்தி இந்த 8 ஆண்டு கால அரசியல் 8 ஆண்டு ஆயிடுச்சு சேர்த்து எனக்கு ஒரு சின்னமாக இல்லை. ஒரு நேரம் ஒன்று கொடுப்பாங்க, ரெட்டை மெழுகுவர்த்தியும் கொடுப்பாங்க, அப்புறம் அது போய் சேரும் டபக்குன்னு எடுத்துக்கிட்டு. இந்த விவசாயம்லாம் எப்படி தெரியுமில, இது ஒன்றும் சரியில்லை, இதில் ஏதாவது இருக்குதா பாருங்கள், தட்டி பாருங்கன்னோன்னா அதில் இந்த கரும்போட ஒரு விவசாயி இருந்து கண்ணா கிசான்னு ஒன்று கொடுத்தான். சரி இதை குடியான்னு வந்து நான் தான் அதை விவசாயின்னு ஆக்கி கொண்டு போனேன். 6 தேர்தலாக போட்டிட்டேன், இடைத்தேர்தல் மற்ற இதுகளெல்லாம். படக்குன்னு அதை எடுத்துக்கிட்டு விட்டு மைக்குன்னு ஒரு சின்னத்தை வந்து நான் வேட்பாளர் அறிவிக்கும் போது கூட எனக்கு சின்னம் கிடையாது, கடைசியாக கொடுத்தாங்க. அந்த மைக்குன்னு கொண்டு போனேன் ஒரு சின்னத்தை.
அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் கை, தாமரை, ரெட்டலை, உதயசூரியன் இதெல்லாம் வந்துடுது. எனக்கு 8வது பெட்டியில் இருக்கு என் மைக்கு. அதை மைக்கை தேடினா அதுக்குள்ள கீழே எனக்கிட்ட கொடுத்த மைக் இல்லை, கீழே 2 பித்தானை வச்சு அது சீப்பு மாதிரி ஆயிடுச்சு. அதை தேடி 36 லட்சம் பேர் வாக்கு செலுத்தி இந்த மகனை, எளிய மகனை, யாரும் பெரிய வேட்பாளர், இவர் ஐயா பொன்முடி மகன், இவர் ஐயா துரைமுருகன் மகன், இவர் இந்த மகன் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. சாதாரண பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்திருக்காங்கன்னா என் மக்கள் எவ்வளோ மகத்தானவர்கள்னு பாருங்கள். அதனால் இது அதிகாரத்துக்கு வரணும்னா எப்படி வரணும்னு இருக்குது. நீங்கள் ஏன் முருங்கை மரம் இந்த மரத்தை தேடுறீங்க? நான் ஏன் ஆலமரம் அரச மரமாக இருக்கக்கூடாது? கொஞ்சம் மெதுவாக தான் வளர்றேனே, உங்களுக்கு என்ன பிரச்சனை? இருங்க.
சார், திருப்பரங்குன்றம் மலை விவகாரம்
தம்பி தம்பி தம்பின்னு அழைத்த விஜய் உங்களை கூட்டணிக்கு அழைத்தா போய் கூட்டணியில 2026 தேர்தலில் நிக்க வாய்ப்பு இருக்கா?
அதிகாரத்தை கைப்பற்றுறதுக்கு கூட்டணி அமைப்பீங்களா?
என் மேலே உங்களுக்கு அவ்வளவு கோபமும் அவ்வளோ வன்மம் எதுக்கு வச்சுருக்கீங்க நீங்கள்? ஏங்க எதை நீங்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த பெரிய பெரிய தலைவர்கள் கூப்பிட்டே நான் போகல. அது எனக்கு சரி வராது.
சார்.
நான் எடுத்துக்கிட்டு போகிற அரசியலுக்கு சரி வராது.